ஓம் திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரண் மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம சிவாய் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தேன் அமுதம் யூடியூப் சேனல் பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது பத்தாம் திருமுறை திருமூலர் திருமந்திரம். தமிழ் மந்திரம் திருமந்திரம் என்ற தலைப்பில் அமைந்த பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை இழந்து கருத்து அறிந்து ஓதிடின் ஞாலத்தலைவனை நண்ணுவர் அன்றே. திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது பத்தாம் திருமுறை திருமூலர் திருமந்திரம். வாழ்த்து என்ற தலைப்பில் அமைந்த பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலன் அறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய் ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலன் இலான் பாதமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மூலன் என்பது திருமூலரை குறிக்கும். உரை செய்த என்பது அருளிய. மூவாயிரம் தமிழ் என்பது மூவாயிரம் பாடல்களும் தமிழ் மந்திரங்கள். ஞாலம் என்பது உலகம். இந்த உலகம் அறிந்து பயன் அடைய நந்தியம் பெருமான் அருளாலே திருமூலர் திருவாக்காக வெளிப்பட்டது. இம்மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து அதன் உண்மை பொருள் உணர்ந்து கருத்து அறிந்து படித்து பாராயணம் செய்தால் ஞாலத் தலைவனை உலகுக்கெல்லாம் தலைவனாகிய சிவப்பரம்பொருளின் பேரருள் கிடைக்கப் பெறுவர். நண்ணுவர் என்பது அடைவர் என்பது பொருள். ஒப்புக்கு படிக்காமல் உள்ளம் ஒன்றி பொருள் உணர்ந்து ஊன்றி படிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது கருத்தறிந்து ஓதிடின் எனும் சொல். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வாழ்க வாழ்க என் ஞான குருவான நந்தியம்பெருமான் திருவடி தாமரை தன் மலர்கள். வாழ்க வாழ்க உள்ளும் புறமும் பற்றியுள்ள துன்ப வினைகளாகிய அழுக்குகளை அழித்தொழித்தவன் திருவடிகள். வாழ்க வாழ்க மெய்ப்பொருளாக மேலான ஞானமாக விளங்கும் தலைவன் திருவடிகள். வாழ்க வாழ்க குறையொன்றும் இல்லாத நிறைவுடையோனாகிய புனிதன் பொன்னார் திருவடிகள். திருவடி, பாதம், தாள் எல்லாம் ஒரு பொருள் பன்மொழிகள். இறைவன் தாளிணைகளை குறிப்பன. மலம் என்பதற்கு அழுக்கு, குறை என பொருள் கொள்ளல் பொருந்தும். நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वती वामभागं सदाशिवं रुद्रमनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। वाचामतीतं फणिभूषणाङ्गं गणेशतातं धनस्य मित्रं कन्दर्पनाशं कमलोत्पकाशं चिदम्बरे।